தினம் லண்டனில் தன்னுடைய முதலாவது பிறந்த தினத்தினை கொண்டாடி கொண்டிருக்கும் ஜெயராஜ் நிசாந்தரூபி தம்பதிகளுடைய செல்வ புதல்வன் துருவனுடைய பிறந்த தினத்தினை மேலும் சிறப்பிக்கும் முகமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் கோணாவில் ஜூனியன் குளம் பகுதியில் தெரிவு செய்யப்பட்ட 20 பயனாளிகளுக்கு பசுமை இல்லத்தினூடாக பயன் தரும் மரக்கன்றுகள் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டது. இதன் மூலம் பசுமை வளர்ப்போம், வறுமை ஒழிப்போம் என்னும் தாரக மந்திரத்தினை தன்னுடைய நாமமாக வைத்திருக்கும் பசுமை இல்லம் வடக்கு கிழக்கு மாகாணத்தின் 8 மாவட்டங்களிலும் பல்வேறுபட்ட செயல் திட்டங்களை செயற்படுத்தி வருகின்றது. இதன் ஒரு அங்கமாக இன்றைய தினம் லண்டனில் பிறந்த தினத்தினை கொண்டாடி கொண்டிருக்கும் துருவனுடைய பெற்றோர்களான ஜெயராஜ் நிசாந்த் ரூபி ஆகியோருடைய நிதி பங்களிப்பில் பசுமை இல்லத்தினூடாக பயன் தரும் மரக்கன்றுகள் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் பொழுது தெரிவு செய்யப்பட்ட 20 பயனாளிகளுக்கு பயன் தரும் மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டதோடு அது தொடர்பான ஆலோசனைகளும் வழங்கி வைக்கப்பட்டன.
பசுமையை வளர்ப்போம் வறுமையை ஒழிப்போம் என்ற எமது எண்ணக்கருவுக்கு அமைவாக எங்களோட திட்டம் நடைபெற்று வருகின்ற வேளையில இன்று இந்த நிகழ்வை லண்டனில் வசித்து வரும் ஜெயராஜ் நிசாந்த ரூபி தம்பதியினரின் செல்வ புதல்வன் துருவன் இன்று தனது பிறந்த நாளை தனது சகோதரன் ரித்தீசுடன் கொண்டாடி கொண்டிருக்கின்றார். இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இதற்கான நிதி பங்களிப்பை உங்களுக்கு வழங்கும் மரக்கன்றுகளுக்கான நிதி பங்களிப்பை ஜெயராஜ் நிசாந்த ரூபி தம்பதியினர் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றியுடன் வரவேற்புகளை கூறிக்கொண்டு இந்த மரக்கன்றுகள் சரியான முறையில் பதப்படுத்தப்பட்டு உங்களது வீட்டில் அளவுகளின்படி வைக்கப்பட வேண்டும். நீங்கள் மற்றது உங்களோட எருக்கள் இருக்கும் நினைக்கிறேன், கூட்டெரு உங்களால் ஈஸியாக இங்கால தயாரிக்கவும் முடியும். இப்போ கூட்டெருகளை நல்ல வடிவான முறையில் போட்டு மாதுளங்கண்டு பலாக்கண்டு எல்லாம் எப்படி எப்படி வைக்க வேண்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி ஏதும் உங்களுக்கு தெரியாட்டி ஜெபனேசன்னா அதற்கான ஒழுங்குகளை செய்வார். சரியான முறையில் இந்த திட்டத்தை நீங்கள் கொண்டு செல்வீர்கள் என்றால் உங்களுடைய வீடு உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு பசுமை இல்லமாக மாறும். என்னென்ற அவ்வளவு உதவி திட்டத்தை இந்த பசுமை இல்லம் ஊடாக நாங்கள் வழங்கி வருகின்றோம். அதற்கேற்ற மாதிரி இது முதற்கட்டம் உங்களுக்கு தரப்படும் மரக்கன்றுகள். இது சரியான முறையில் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டால் அடுத்தடுத்து உங்களுக்கான மரக்கன்றுகளை ஜெபனேசன் அண்ணா நல்ல ஒரு பிரதேச இணைப்பாளர் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறார். நல்ல வடிவாக உங்களுக்கு நடைமுறைப்படுத்தி செல்வார். திரும்ப திரும்ப திட்டங்களை எடுத்து நல்ல முறையில் நீங்கள் வளர்ந்து உங்களோட இல்லங்கள் முழுவதும் பசுமை இல்லமாக மாற வேண்டும் என்று வாழ்த்திக்கொண்டு துருவன் அவர்களை வாழ்க வளமுடன் நலமுடன் என்று எமது நிறுவனம் சார்பாக தெரிவித்துக் கொண்டு,
பசுமை இல்லம் வந்து வடக்கு கிழக்கில் கிராமங்கள் தோறும் பசுமை கிராமங்களாக மாற்றுகின்ற ஒரு வேலை திட்டத்தை சிறந்த முறையிலே செயல்படுத்தி கொண்டு வருகின்றது. அண்மை காலமாக பார்த்தீர்கள் என்றால் தெரியும், அக்கரையான் பிரதேசத்திலும் எங்களது இப்படியான ஒரு வேலை திட்டங்களை செய்திருந்தோம். அதே மாதிரி வட்டக்கச்சி, புதிய குடியிருப்பு என்று சொல்லி நிறைய கிராமங்களை வடகிழக்கில் தனது வேலை திட்டங்களை பசுமை கிராமங்களை மாற்றுறதுக்கான வேலை திட்டங்களை இந்த பசுமை இல்லம் செய்து கொண்டு வருது. அந்த வகையில் இந்த இடத்துல வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து ஜூனியங்குளம் என்கின்ற பிரதேசத்தில் பயனாளிகளை நாங்கள் தெரிவு செய்து இந்த ஜூனியங்குளம் பிரதேசத்தையும் நாங்கள் பசுமை கிராமமாக மாற்றுவதற்கான பசுமை இல்லத்தோடு இணைந்து இந்த வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த வகையிலே கோணாவில் ஜூனியங்குளம் என்கின்ற இந்த பிரதேசத்திலே வசிக்கின்ற 20 பயனாளிகளுக்கான மரக்கன்றுகளை வழங்குவதற்காக நாங்கள் இன்றைய தினம் இங்கே கூடியிருக்கின்றோம். உங்களுக்கான மரக்கன்றுகள் எல்லாம் தயாராக இருக்கின்றது. இது ஆரம்ப கட்டமாக நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். இதனை நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய காணிகளை வைத்து பராமரிக்கின்ற பொழுது தொடர்ச்சியாக வந்து பசுமை இல்லத்தினுடைய நிதி பங்களிப்பிலே உங்களுக்கான உதவி திட்டங்கள் வழங்கப்படும். இதை நீங்கள் சிறந்த முறை நீங்கள் உங்களோட உற்சாகத்தை பார்த்து உங்களுடைய நீங்கள் எந்த மாதிரி இந்த கன்றுகளை வச்சு பராமரிக்கிறீங்கன்றதை பார்த்து உங்களுக்கு மென்மேலும் உதவி செய்கிறதுக்கான தயார் நிலையில் இந்த பசுமை இல்லம் வந்து தயாராக இருக்கின்றது. அந்த வகையில் வந்து இன்றைக்கு ஜூனியங்குளம் கோணாவில் இருந்த இந்த பிரதேசத்திலே உள்ள இந்த 20 பயனாளிகளுக்கும் நாங்கள் இந்த கன்றுகளை வழங்குவதற்கான முன்னாயத்தங்களை செய்திருக்கின்றோம். எனவே இந்த கன்றுகளை நீங்கள் வீடுகளுக்கு கொண்டு சென்று கவனமான முறையிலே அதை சரியாக பராமரிப்பீர்களானால் தொடர்ச்சியாக பசுமை இல்லத்தினுடைய உதவி திட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே உங்களுக்கு மகிழ்வோடு அறிய தருகின்றோம்.
இந்த நிகழ்வில் பசுமை இல்லத்தின் கிளிநொச்சி மாவட்ட இணைப்பாளர் மற்றும் பசுமை இல்லத்தினுடைய உத்தியோகத்தர்கள், பயனாளிகள் என்று பலர் கலந்து கொண்டனர். பயன் தரும் மரங்கள் வளர்வதைப் போலவே இந்த நிகழ்வுக்கு அனுசரணை வழங்கியிருந்த துருவனுடைய வாழ்வும் செல்வம் செழிப்போடு சிறப்பாக அமைய வேண்டும் என்று அங்கு கூடியிருந்த அனைவரும் வாழ்த்து தெரிவித்திருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, லண்டனில் வசிக்கும் ஜெயராஜ் நிசாந்த ரூபி தம்பதிகளின் செல்வ புதல்வன் துருவன் இன்றைய தினம் தனது முதலாவது பிறந்த தினத்தை கொண்டாடுகின்றார். அவருக்கு எமது கிராம மக்களின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பயன் தரும் மரங்களை வழங்கி வைத்தது மட்டுமல்லாமல் அது தொடர்பான ஆலோசனைகளை வழங்குவதிலும் சந்தைப்படுத்தல் பணியினையும் மிகவும் சிறப்பான முறையில் பசுமை இல்லம் செய்து வருகின்றது. அதன் ஒரு அங்கமாகவே இன்றைய தினமும் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.